அனைவருக்கும் வணக்கம். தமிழக தேர்தல் 2026 கருத்து கணிப்பு மைத்தமிழ் டிவியின் சார்பாக கருத்து கணிப்பு மாவட்டம் தோறும் நடத்தி வருகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம நடத்தி கொண்டிருக்கிற மாவட்டம் தமிழகத்துல ஒரு முக்கிய மாவட்டம்னு சொல்லலாம். மேற்கு மண்டலத்துல ஒரு முக்கியமான மாவட்டம்னு சொல்லலாம், கோயம்புத்தூர் மாவட்டம். கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு பல்வேறு தொழில்களை சார்ந்த ஒரு பெரிய நகரமாகும். தமிழகத்தில் இரண்டாவது நகரம் என்று அழைக்கப்படக்கூடிய நகரமாகும். பஞ்சாலை தொழில், விவசாயம், வியாபாரம் என பல்வேறு தொழில்கள் நிறைந்த ஒரு மாவட்டம். 10 தொகுதிகளை உள்ளடக்கிய மாவட்டம் இது. கோயம்புத்தூரை பொறுத்தவரை கோவை வடக்கு, கோவை தெற்கு, சூலூர், மேட்டுப்பாளையம், தொண்டாமுத்தூர், சிங்காநல்லூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை, கவுண்டம்பாளையம் ஆகிய 10 தொகுதிகளை அடக்கிய ஒரு பெரிய மாவட்டம் ஆகும். போன முறை 2021இல் 10 தொகுதிகளிலுமே அஇஅதிமுக வென்றிருக்கிறது. அதில் ஒரே ஒரு தொகுதி பாரதிய ஜனதா கட்சி வென்றது. அதுவும் அதிமுகவின் கூட்டணி கட்சியே. இந்த முறை சற்று மாறுதல்கள் ஏற்படுகிறது. 8 தொகுதி அதிமுகவும் ஒரு தொகுதி புதிதாக கட்சி தொடங்கப்பட்ட தமிழக வெற்றி கழகமும் வெற்றி என்ற நிலைப்பாடில் கருத்து கணிப்பு வந்து கொண்டிருக்கிறது. ஒரு தொகுதி, மீதி உள்ள ஒரு தொகுதி இழுபறி நிலையில் இருக்கும். சிங்காநல்லூர் தொகுதி இழுபறியில் இருக்கும் அப்படி என்ற நிலைப்பாடு வந்திருக்கிறது. இந்த முறை கோவை மாவட்டத்தில் நாம் எடுக்கப்பட்ட சர்வே எண் 841 மெம்பர். அதில் அஇஅதிமுக 78%, திமுக 16%, தமிழக வெற்றி கழகம் 3%, நாம் தமிழர் கட்சி 1%, கருத்து சொல்ல விருப்பமில்லை என்ற மாதிரி 2% கருத்து கணிப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. இது முதல் கட்ட 2026 தேர்தலுக்கான முதல் கட்ட புள்ளி விவர சர்வே கணக்காகும். மீண்டும் அடுத்த ஒரு சர்வேவில், இரண்டாம் கட்ட சர்வேவில் மீண்டும் தெரியும். வணக்கம்.